பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்றைய தினம் நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் யாவும் கிடைக்கப்பெற்றது. அல்ஹம்துலில்லா, எங்களது சுயேட்சை குழு ஒன்று சாவி கிண்ணத்துக்கும் ஒரு ஆசனம் பெறப்பட்டுள்ளது. அந்த ஆசனம் ஊடாக நான் இன்ஷா அல்லாஹ் நகரசபைக்கு செல்ல இருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் எனது சுயேட்சை குழு ஒன்று சாவி கிண்ணமான சின்னத்துக்கு எங்களது பத்து வட்டார உறுப்பினர்களையும் வாக்களித்த மக்களுக்கு மிகவும் நன்றி கூறி ஜஸாக்கமுல்லா ஹைர். எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த பத்து வட்டாரத்துக்கும் உரிய வேலை தளங்களை, அதில் உள்ள குறைகளை நான் இன்ஷா அல்லாஹ் சபையிலிருந்து உண்மைக்குண்மையான முறையில் அனைத்து காரியங்களையும் செய்வேன் எனவும், அதே போன்று எங்களுக்கு வாக்களித்தவர்கள் வா- வாக்களிக்காதவர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் எங்களது வேலை திட்டங்களை கண்டு எதிர்வரும் காலங்களில் எங்களுக்கு வாக்களிக்க முடியும் அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த எதிர்காலத்தில் உள்ள இந்த சபையினூடான வேலைகளை அனைத்தையும் நான் மக்களுக்கு எல்லா விளக்கங்களையும் தெளிவுபடுத்துவேன் என கூறி மீண்டும் ஒருமுறை ஜஸாக்கமுல்லா ஹைரா. எனவே நகரசபை சம்பந்தப்பட்ட விடயங்கள், பொதுப்பணிகள் ஏதாவது இருந்தால் என்னுடைய தொலைபேசி இலக்கம் கீழே குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு அழைத்து முடிந்த அளவு நான் அந்த வேலை திட்டங்களை செய்து தருவேன் என கூறி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.